Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நந்தியாவட்ட பூக்களை பறிச்சோன்னா அப்படியே நம்ம சாமிக்கு முழுசாக எடுத்து வச்சுருவோம். அப்படி இல்லைன்னா பூக்கட்ட தெரிஞ்சவங்க பூவை மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சு கட்டுவாங்க. பூக்கட்ட தெரியாதவங்க பூவை கொறுத்து சாமிக்கு போடுவாங்க. நார்மலாக இந்த பூவை கொறுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொறுத்து பாருங்கள். மல்லிகைப்பூ கட்டி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நூலை ஊசியில் கொறுத்து எடுத்துக்கலாம். நான் ஜூடா ஹேர் ஸ்டைலுக்காக இப்போ ஒரு கஜ்ரா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சப்போஸ் நீங்கள் சாமிக்கு இந்த பூவை கொறுத்து போடுறதா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவு நூல் எடுத்துக்கோங்க. நூலோட எண்டில் இந்த மாதிரி நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. பூவை நம்ம கொறுக்கும்போது ஊசி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துல இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு வெங்காயத்தில் அந்த ஊசியை குத்தி வச்சுக்கலாம். இப்போ பூக்களை எடுத்துட்டு பூக்களோட காம்பை இந்த மாதிரி கத்திரியால் கட் பண்ணி எடுத்துருங்க. காம்புகள் இல்லாமல் தான் நம்ம இப்போ பூவை கொறுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்மகிட்ட இருக்கிற எல்லா பூவையும் காம்புகள் இல்லாமல் பூக்களை மட்டும் தனியாக வெட்டி எடுத்துக்கலாம். பூக்களை கொறுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் இந்த மாதிரி காம்புகளை ஒரு அஞ்சாறு காம்புகளை நம்ம கொறுத்துக்கிட்டோம்னா பூ வந்து நூல்லேருந்து வெளியே வராமல் இருக்கும். அதனால் ஒரு அஞ்சாறு காம்பை ஃபஸ்ட்டு கொறுத்துக்கலாம். பூக்கள் தனியாக காம்புகள் தனியாக வெட்டி எடுத்தாச்சு. இந்த காம்புகள் இருக்கட்டும். ரெண்டாவதாக வேறொரு கஜ்ரா எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிற போது இந்த காம்புகளை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த கஜ்ராக்கு வெறுமனை பூக்களை மட்டுமே கொறுத்து எடுத்துக்கலாம். பூக்களை கொறுக்கும்போது பூவோட சென்டரில் கொறுத்திங்கன்னா தான் பூ வந்து வெளியே வராமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா பூ வெளியே பிஞ்சிக்கிட்டு வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ மூலமாக தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பூக்களை கொஞ்சம் கொறுத்ததுக்கு அப்புறமா அதை கீழே இழுத்து விட்டுடலாம் நூலில்.
நமக்கு தேவையான அளவுக்கு கஜ்ரா ரெடி பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. மல்லிகைப்பூவை கொறுத்து வச்ச மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குல்ல, நல்ல விரிஞ்ச மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு தேவையான அளவு கொறுத்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம காம்பு கொறுத்தோம்ல, அதே மாதிரி எண்டிங்லேயும் ஒரு அஞ்சாறு காம்பை கொறுத்துட்டு நூலை நல்லா முடிச்சு போட்டு விட்டுடலாம். அவ்வளவுதான், அழகாக ஃபஸ்ட்டு கஜ்ரா ரெடி பண்ணியாச்சு. ரெண்டாவது கஜ்ரா எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சோம்ல காம்புகள், அதை எடுத்துக்கலாம். காம்புகள் கட் பண்ண பூக்கள் கொஞ்சம் இருந்தது, அதையும் நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கஜ்ராவையும் ஊசியில் கொறுத்தே ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஊசியை நூலில் கொறுத்துட்டு நூலோட முனையில் இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம். ஊசியை இந்த மாதிரி வெங்காயத்தில் இல்லை உருளைக்கிழங்குல குத்தி வச்சுட்டு காம்புகளை ஃபஸ்ட்டு நம்ம கொறுக்க ஆரம்பிக்கலாம். காம்புகளை கொஞ்சமாக இந்த மாதிரி கொறுத்ததுக்கப்புறம் நூலில் அதை கீழே இழுத்து விட்டுட்டு இப்போ நம்ம பூக்களை கொறுக்க ஆரம்பிக்கலாம். பூக்களை நம்ம ஃபஸ்ட்டு கொறுத்தோம்ல, சென்டரில் மட்டும் கொறுக்கிற மாதிரி அப்படி கூட கொறுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொறுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பூக்களோட இதழ்களை மடிச்சுட்டு ஒரு ஸ்டார் லுக்கில், அதாவது ஒரு நட்சத்திரம் மாதிரி அதை மடித்து விட்டுட்டு இந்த நந்தியாவட்ட பூக்கள் மாதிரியே தெரியாத மாதிரி அழகாக வேற ஒரு பூ வச்சு கொறுத்தா எப்படி இருக்கும் அந்த லுக்கில் மடித்து நம்ம கொறுத்துக்கலாம்.
பூக்களில் ஒரு அஞ்சாறு பூக்களை மடித்து வச்சாலே போதும். பச்சை வெள்ளை அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு நம்ம கட்டும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபைனல் லுக் கிடைக்கும். சப்போஸ் இந்த கஜ்ராவை ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பூக்களை கொறுத்து முடிச்சுட்டு அந்த ஒயிட் கலர் வருது பார்த்தீங்களா பூக்கள், அந்த ஒயிட் கலர் பூக்களில் உங்கள்கிட்ட நெயில் பாலிஷ் அப்படி இல்லைன்னா அக்ரிலிக் பெயிண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை அடிச்சு விட்டுடலாம். பார்க்குறதுக்கு கலர் கலராக பூ வச்ச மாதிரி இருக்கும். மெஹந்தி ஃபங்க்ஷனில் பூக்களாலேயே நெத்திச்சூடி, வளையல், செயின் எல்லாம் ரெடி பண்ணி போடுவாங்க. அந்த கான்செப்ட் கூட நம்ம இந்த மாதிரி பூவை ஈஸியாக வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ரெண்டு கஜ்ராவையும் ஹேர் ஸ்டைலுக்காக தான் நான் இப்போ ரெடி பண்ணியிருக்கிறேன். ப்ரைடல் ஹேர் ஸ்டைலுக்கு கூட யூஸ் பண்ணலாம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் நான் சிம்பிளாக ஒரு கொண்டையை மட்டும் போட்டுட்டு அதில் இந்த பூவை வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த ரெண்டு கஜ்ராவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல. உங்களுக்கும் இந்த கஜ்ரா பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் இந்த கஜ்ரா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு கஜ்ராவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்கை போடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.